செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் தொடர் மழை காரணமாக பாக்கம், மாம்பாக்கம் ஏரிகளில் உபரி நீர் நிரம்பி அதை சுற்றியுள்ள பகுதிகள் ஏரி சாய்ராம் நகர், மாம்பாக்கம், காந்திநகர் ஆகிய இடங்களில் உபரி நீர் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. இதனால் மக்கள் வெளிவர முடியாமல் அவதிப்பட்டு வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து நமது ANTV செய்தியாளர் மக்களுடன் நேரடியாக சந்தித்தார்.
சார் வணக்கம் சார். நான் இந்த கடப்பேரி மதுராந்தகம் கடப்பேரியில் ஏரி சாய்ராம் நகரில் இருக்கேன் சார். இங்கே வந்து சாதாரண ஒரு மழை வந்தால் கூட இங்கே வந்து தண்ணி ஓவர் ஃபுல் ஆகிடுது, வீடுக்குள்ளெல்லாம் போயிடுது சார். இங்கே ஒர்க் ஷாப்லாம் தண்ணி போயிடுது. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு சரியான கல்வெட்டு இல்லை சார். இங்கே ஒரு கல்வெட்டு வடிகால் இல்லை சார். அதனால தான் இந்த தண்ணி சாதாரண மழை கூட தண்ணி நிற்கிது சார். சின்ன ஒரு மழை பெஞ்சால் கூட இங்கே ஃபுல்லாக தண்ணி ஆகிடுது, வீடு ஃபுல்லாக ஃபுல்லாகிடுது சார். இங்கே பாருங்கள், உங்களுக்கே தெரியும் இந்த தண்ணி, இந்த வீடெல்லாம் பாருங்கள், எல்லாமே இங்கே இதே தான் சார் அவஸ்தைப்படுறோம். சரியான நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் சார்.
இதற்கு நிரந்தர தீர்வு காண பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.